நவக்கிரக தோஷம் போக்கும் சக்கரத்தாழ்வார். தஞ்சை வடக்கு வீதியில் அமைந்துள்ள ராஜகோபால சுவாமி கோவில். மற்ற கோவில்களில் சக்கரத்தாழ்வாரை தம்பதி சமேதரராக பார்ப்பது அரிது. ஆனால் இங்கு விஜயவல்லி சுதர்சனவல்லியுடன் தம்பதி சமேதரராக சக்கரத்தாழ்வார் அருள்பாலிக்கிறார். முதலில் சக்கரத்தாழ்வார் யார், அவரின் சிறப்புகள் என்ன என்பது குறித்து இங்கு பார்ப்போம். நம்மில் பலர் திருமாலை தரிசனம் செய்யும் போது அவரின் வலது கையில் சக்கரம் இருப்பதை பார்த்திருப்போம். அந்த சக்கரம்தான் சக்கரத்தாழ்வார் என போற்றப்படுகிறார். கவலை கடலில் பக்தர்கள் சிக்கி தவித்தால் திருமாலுக்கு முன் விரைந்து சென்று பக்தர்களின் குறைகளை தீர்த்து வைக்கக்கூடிய வல்லமை கொண்டவர் சக்கரத்தாழ்வார். இவருக்கு சுதர்சனர், சக்கரராஜன், நேமி, திகிரி, ரதாங்கம், சுதர்சன ஆழ்வார், திருவாழி ஆழ்வான் என பல திருநாமங்கள் உண்டு. சக்கரத்தாழ்வாரை வழிபடுபவர்கள் சிவனையும் திருமாலையும் வழிபட்ட புண்ணியத்தை பெறுகின்றனர். வாருங்கள், தஞ்சை வடக்கு வீதியில் உள்ள சக்கரத்தாழ்வார் கோயிலுக்குள் செல்வோம். கிழக்கு நோக்கி கம்பீரமாக நிற்கும் ராஜகோபுரம் நம்மை தலை நிமிர செய்கிறது. உள்ளே சென்றால் இரண்டு சிறிய கோபுரங்கள் பக்தர்களை வரவேற்கிறது. இவற்றை கடந்ததும் பலிபீடம், கருடாழ்வார் சன்னதி உள்ளன. அலங்கார மண்டபத்தை கடந்தால் கோவில் கருவறையில் கண்ணை கவர்ந்திழுக்கும் கொள்ளை அழகுடன் விஜயவல்லி சுதர்சனவல்லி சமேதராக சக்கரத்தாழ்வார் வீற்றிருந்து அருள்கிறார். கருவறையின் பின்புறம் தலவிருஷமான அத்திமரம் உள்ளது. ஒரே இடத்தில் பல்வேறு தெய்வ சிலைகள் இருப்பதை தரிசிப்பது பக்தர்களுக்கு பரவசத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த கோவிலின் வடக்கு புறத்தில் இருக்கும் மண்டபத்தில் நூற்றுக்கணக்கான தெய்வ கற்சிலைகள் இருக்கின்றன. பெரிய அளவிலான விநாயகர், முருகன், ஆஞ்சநேயர் சிலைகளும் சப்த கன்னிகள், பைரவர், மார்த்தாண்ட பைரவர் சிலைகளும் அழகுற காட்சி கொடுக்கின்றன. அதனை ஒட்டி அமைந்திருக்கும் மண்டபத்தில் தஞ்சையில் உள்ள எட்டு எல்லை தெய்வங்களுள் ஒன்றான பகுளாமுகி காளியம்மன் சன்னதி உள்ளது. அதன் அருகே மிக உயரமான சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை, கோலாலம்பூர் மகாலட்சுமி சிலைகள் இடம்பெற்றுள்ளன. தஞ்சையில் மராட்டிய ஆட்சி முடிவு பெற்றதும் கடைசி மன்னராகிய சிவாஜியின் மனைவி காமாட்சிபாய் சாஹேப் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் இங்கு விஜயவல்லி சுதர்சனவல்லி சமேதரராக சக்கரத்தாழ்வாரை பிரதிஷ்டை செய்துள்ளார். பின்புறத்தில் தனி மண்டபம் அமைந்து அதில் சிவபெருமானின் மறு அம்சமான சிவேந்திரரை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்துள்ளார். மேற்கண்ட தகவல் தஞ்சாவூர் வெண்ணாற்றங்கரை தஞ்சபுரீஸ்வரர் கோவிலில் உள்ள கல்வெட்டில் இடம்பெற்றிருக்கிறது. கோவிலில் பதினாறு கரங்களுடன் கம்பீரமாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார் சக்கரத்தாழ்வார். அவரை வழிபடும் பக்தர்களுக்கு முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் மற்றவர்களால் ஏற்படும் தீமைகள், தோஷங்கள் விலகும். மன அமைதியும் ஆனந்தமும் கூடிய சுகவாழ்வு கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சக்கரத்தாழ்வார் சன்னதியை இருபத்தி நான்கு முறை சுற்றி வலம் வந்து வழிபடுவதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். இவ்வாறு ஒரு மண்டலம் வந்து வழிபட்டால் சர்க்கரை நோய் நீங்குவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். சக்கரத்தாழ்வாரை தரிசனம் செய்பவர்களுக்கு நவக்கிரக தோஷம் விலகும், திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பேறு கிட்டும், பிள்ளைகளின் கல்வி தொடர்பான அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி சரளமான கல்வி யோகம் கிடைப்பதாகவும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். தஞ்சை ராஜகோபாலசாமி கோவிலில் உள்ள சக்கரத்தாழ்வாரை பக்தர்கள் தினமும் காலை ஏழு மணி முதல் பதினோரு முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் தரிசனம் செய்யலாம். தஞ்சாவூர் அரண்மனையிலிருந்து சற்று தொலைவில் வடக்கு வீதியில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. யோக நரசிம்மர், கல்யாண நரசிம்மர். பொதுவாக கோவில்களில் உள்ள சக்கரத்தாழ்வாரின் பின்புறம் யோக நரசிம்மர் இருப்பது வழக்கம். இங்கு சக்கரத்தாழ்வாரின் பின்புறம் யோக நரசிம்மர் இல்லை. அதற்கு பதிலாக ராஜகோபுரத்தின் பின்னே வலதுபுறத்தில் யோக நரசிம்மரும் இடதுபுறத்தில் கல்யாண நரசிம்மரும் புடைப்பு சிற்பங்களாக வீற்றிருக்கின்றனர். இவ்விரு நரசிம்மர்களும் நேர்கொண்ட பார்வையாக சக்கரத்தாழ்வாரை பார்த்தபடி இருப்பது தனி சிறப்பு. இக்கோவிலில் உள்ள இந்த இரண்டு நரசிம்மரையும் வழிபட்ட பின்னர்தான் சக்கரத்தாழ்வாரை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். நின்ற கோலத்தில் சிவபெருமான். இங்கு சிவபெருமான் மனித உருவில் நின்ற கோலத்தில் பார்வதி தேவி மற்றும் கங்காதேவி சமேதரராக காட்சி கொடுக்கிறார். இந்த சன்னதியில் ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ வழிபாடு, கார்த்திகை சோமவாரம், மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம் சிறப்பாக நடந்து வருகிறது. அதே போல இக்கோவிலில் அமைந்திருக்கும் லிங்கம் ஒன்று ஆவுடையாரின் மீது பாணத்திற்கு பதிலாக மூன்று முகங்களுடன் அமைந்திருப்பது தனி சிறப்பாக கருதப்படுகிறது. மேலும் இங்கு விநாயகரும் தம்பதி சமேதரராக காட்சியளிப்பது கூடுதல் சிறப்பாகும். மூன்று சக்கரத்தாழ்வார். ராஜகோபாலசாமி கோவிலில் மூலவர் மற்றும் உற்சவர் ஆகிய இரண்டு சக்கரத்தாழ்வார்களை எப்போதும் தரிசனம் செய்ய முடியும். இவர்கள் இருவரும் பதினாறு கரங்களுடன் அவற்றில் ஆயுதங்களை தாங்கியபடி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். தவிர இக்கோவிலில் எட்டு கரங்களுடன் கூடிய அஷ்டபுஜ சக்கரத்தாழ்வார் இருக்கிறார். மாதந்தோறும் சித்திரை நட்சத்திரம் அன்று மட்டுமே இவரை தரிசிக்க முடியும். அன்றைய தினம் கருவறையில் மூலவர், உற்சவர் ஆகியோருடன் இந்த அஷ்டபுஜ சக்கரத்தாழ்வாரும் சேர்ந்து மூன்று சக்கரத்தாழ்வார்களாக பக்தர்களுக்கு காட்சியளிப்பார்கள். பீரங்கிக்கு இறைவன் பெயர். தஞ்சாவூரை ஆண்ட ரகுநாத நாயக்கர் ராஜகோபாலசாமி மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தார். அதன் வெளிப்பாடாக தஞ்சை கிழக்கு கோட்டையில் புதிதாக நிர்மாணம் செய்த பீரங்கிக்கு ராஜகோபால பீரங்கி என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார். இந்த பீரங்கி இருபத்தி ஆறு அடி நீளமும் இருபது டன் எடையும் கொண்டது. இந்தியாவின் சிறந்த பழமையான பீரங்கியாக இது விளங்கி வருகிறது. கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளாகியும் இந்த பீரங்கி இன்றளவும் துருப்பிடிக்காமல் அதே பொலிவுடன் இருப்பது குறிப்பிடத்தக்கது.